அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். ஒருவர் கொட்டாவி விடுவதை பார்த்தால் நமக்கும் ஏன் உடனடியாக கொட்டாவி வருகிறது தெரியுமா? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். கொட்டாவி என்பது நாம் தினமும் சந்திக்கும் ஒரு அனிச்சை நிகழ்வாகும். நம் வாயை அகலமாக திறந்து ஆழமாக மூச்சை உள்ளிழுத்து பின்னர் மெதுவாக வெளியிடுவதாகும். பொதுவாக கொட்டாவி நாம் சோர்வாக இருக்கும்போது, சலிப்படையும் போது அல்லது வேறொருவர் கொட்டாவி விடுவதை பார்க்கும்போது நம்மையும் அறியாமல் ஏற்படும். இந்த எதிரொலிப்பு நிகழ்வு முகம் மற்றும் தொண்டையில் உள்ள பல்வேறு தசைகளை உள்ளடக்கியது. கொட்டாவி பொதுவாக சோர்வு அல்லது தூக்கத்துடன் தொடர்புடையதாக இருந்தாலும் அது உடலில் பல முக்கிய பாத்திரங்களை வகிக்கிறது என்று விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். கொட்டாவி ஒரு சாதாரண நிகழ்வாக கருதப்பட்டாலும் இது மூளையின் வெப்பநிலையை கட்டுப்படுத்தவும், ஆக்சிஜன் உட்கொள்ளலை அதிகரிக்கவும், விழிப்புணர்வை மேம்படுத்தவும் உதவும் ஒரு உடல் நிகழ்வாகும். கொட்டாவியின் செயல்முறை மூளையில் தொடங்குகிறது. ஹைப்போதலாமஸில் இருந்து வரும் சிக்னல் ஆழமாக மூச்சை உள்ளிழுக்க தசை நீட்சி மற்றும் டோபமைன் போன்ற உணர்வு நல்ல ரசாயனங்களை வெளியிடுகிறது. இது எளிமையான செயலாக கருதப்பட்டாலும் கொட்டாவி விடுதலுக்கான சரியான நோக்கம் விவாத பொருளாகவே உள்ளது. ஏனெனில் இது தூக்கத்தை மட்டும் குறிப்பதை விட அதிக செயல்பாடுகளை செய்கிறது. கொட்டாவி விடுதலின் மிகவும் ஆச்சரியக்குரிய அம்சங்களில் ஒன்று அது ஏன் ஒருவருக்கு வந்தால் உடனடியாக மற்றவருக்கும் வருவதுதான். யாராவது கொட்டாவி விடுவதை பார்ப்பது, கொட்டாவி விடுவதை பற்றி கேட்பது அல்லது அதை படிப்பது கூட இந்த அனிச்சை செயலை தூண்டும். தொற்றக்கூடிய கொட்டாவி பச்சாதாபம் மற்றும் சமூக பிணைப்புடன் தொடர்புடையதாக நம்பப்படுகிறது. மக்கள் மற்றும் சில விலங்குகள் தாங்கள் நெருக்கமாக உணரும் அல்லது அனுதாபப்படுபவர்களிடமிருந்து கொட்டாவி விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று ஆராய்ச்சி கூறுகிறது. இந்த நடத்தை சமூக தகவல் தொடர்பு வடிவமாக செயல்படலாம். இது அவர்கள் தங்கள் செயல்களை ஒத்திசைக்க உதவுகிறது. தொற்றக்கூடிய கொட்டாவிக்கான சரியான காரணங்கள் தெளிவாக தெரியவில்லை என்றாலும் சமூக புரிதல் மற்றும் உணர்ச்சி தொடர்புகள் தொடர்பான மூளையின் செயல்பாடுகள் குறிப்பிடத்தக்க பங்கை வகிக்கிறது. மிமிக்கிங் செயல்களில் பங்களிக்கும் மிரா நியூரான்கள் இந்த விளைவுக்கு காரணமாக இருக்கலாம். கொட்டாவி பச்சாதாபத்தை குறிக்கிறதா? கொட்டாவி அடிக்கடி பச்சாதாபத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது.
வேறொருவரிடமிருந்து கொட்டாவி பிடிப்பது மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளும் மற்றும் பகிர்ந்து கொள்ளும் திறனுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என்று ஆராய்ச்சி சுட்டிக்காட்டுகிறது. யாராவது கொட்டாவி விடுவதை பார்த்தால் நீங்களும் கொட்டாவி விட்டால் உங்கள் மூளை பச்சாதாபமான நடத்தையில் ஈடுபடக்கூடும். குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் அல்லது செல்ல பிராணிகள் மற்றும் அவற்றின் உரிமையாளர்கள் போன்ற நெருங்கிய பந்தத்தை பகிர்ந்து கொள்ளும் நபர்களிடையே கொட்டாவி தொடர் நிகழ்வாக இருப்பது மிகவும் பொதுவானது. மக்கள் தாங்கள் விரும்புவோருக்கு பதில் கொட்டாவி விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று ஆய்வுகள் காட்டுகின்றன. இந்த நிகழ்வு சமூக பிணைப்பு மற்றும் குழு ஒற்றுமையை வளர்க்கிறது என்று ஆராய்ச்சி கூறுகிறது. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.